ச்சே, என்னதான் ஆஃபீஸும் மார்னிங்கே மீட்டிங்னா மேனேஜர் வந்து உட்காந்துருக்கேன், இன்னும் ஒருத்தரையும் காணோம்.
Excuse me sir.
Come on, இதான் மீட்டிங்க்கு வர டைமா?
சாரி சார், கொஞ்சம் ஒர்க் இருந்தது, அதான் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அப்படியே வந்தேன்.
ஓ, அப்போ எங்களுக்கு ஒர்க் இல்லாமல் தான் இங்கே வந்து உட்காந்துருப்போமா? What the hell is this? Where are the other members? Make it quick. Everyone should be here in another five minutes.
Sure sir.
இதான் மீட்டிங்க்கு வர டைமா? Venkat, we had a group discussion, that's why. என்ன தான் குரூப் டிஸ்கஷன் பண்ணுவீங்க? இது வரைக்கும் எம்டியை நாங்கள் நேரில் பார்த்தது இல்லை அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டாக உங்களுக்கு? எனக்கு புரியல. I'm total disappointed with you Thiru. Sorry, எனக்கு புரியல என்ன இப்போ தானே புது ப்ராஜெக்ட் லான்ச் ஆகிருக்கு, நாங்கள் அதுக்கான ஒர்க்ஸ் பார்த்துட்டு தான் இருக்கோம். நான் பேசுகிறது சப்மிட் பண்ண ப்ரைவேட் ப்ராஜெக்ட் பற்றி.
என்ன சொல்கிறாரு அந்த மனுஷன்? பயமுறுத்தாரு.
சப்மிட் பண்ண ப்ராஜெக்டில் என்னாச்சு? சப்மிட் பண்ண ப்ராஜெக்டில் எத்தனை ஜஸ்டிஃபிகேஷன் தெரியுமா? இது நாள் வரைக்கும் இப்படி ஆனதே இல்லை. I'm totally dissatisfied with your work.
Submissions நாம தானே பார்த்தோம். ஐயோ, என்ன பண்ணுறது? இந்த காரணம் கோர்த்து விட்டுருமோ?
சப்மிஷன்ஸ் நான் தான் பண்ணேன் ஆக்சுவலி. அந்த மிடில் ஆஃப் the submit டெட்லைனுக்குள்ளேயே இந்த புது ப்ராஜெக்ட் லான்ச் ஆனதால் it's maybe some misrepresentations.
என்ன அவன் பண்ணதா சொல்கிறான்? மிஸ்டேக்ஸ் ஏன் ஹேண்ட்ல தானே இருக்கும்.
எவ்வளோ கூலாக சொல்கிறீங்க திரு. இப்படி ஒரு ஒர்க் நான் உங்ககிட்ட இருந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலை. You are an workaholic.
அது வந்து நான்
இப்போ எதுவும் நீ பேச வேணாம், ப்ளீஸ்.
இல்லை, அது நான் பண்ண.
Please. You guys are doing stupid mistakes. Really, um, accept my apologies. Um, இதுக்கப்புறம் வர ப்ராஜெக்டில் இது டெஃபினட்டாக நடக்காது. I'm sure about it. No Thiru, I'm I'm totally disappointed. அதனால தான் நான் கொஞ்சம் ஆங்கராக பிஹேவ் பண்ணிட்டேன். I'm really sorry.
ஆனால் உங்ககிட்ட இருக்கிற மிஸ்டேக் என்னென்னா, நியூ கமர்ஸ், சபோர்டினேட்ஸ் அவங்கள கொஞ்சம் ரஷ்ஷாக ட்ரீட் பண்ணுங்கள். ஐ மீன், அவங்கள கொஞ்சம் ஒர்க்கை கொடுத்தா தான் அவங்க அதில் வந்துட்டு ட்ரெயின் ஆவாங்க. ஸோ எல்லா ஒர்க்குமே நம்ம தலையில் போட்டுக்கிட்டோம்னா இப்படி தான்.
நம்ம மேலே தான் மிஸ்டேக் இருக்குது. நம்ம கடமைக்குன்னு தான் பண்ணோம், டெடிக்கேட்டடாக பண்ணல. ஏன் இப்போ இவன் திட்டு வாங்கிட்டு இருக்கானே, I feel guilty.
Sure Venkat, நீங்கள் சாரி சொல்ல தேவையில்லை. ஆக்சுவலி நான் அந்த விஷயத்தை கன்சர்ன் பண்ணுறேன் சீரியஸ்லி. It's okay திரு, உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, டேலண்ட் இருக்குது. நான் உங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறதுக்கு தேவையில்லை. பட் நம்ம எம்டி, நம்ம கம்பெனியோட எம்டி வந்து நம்ம கூட வர்ச்சுவல் மீட்டிங்ஸில் தான் ஜாஸ்தி ஜாஸ்தி மீன் லாட்ஸ் ஆஃப் the time அப்படி தான் ஜாயின் ஆகியிருக்காங்க. ஸோ அவங்க வீடியோ கூட ஆன் பண்ணது இல்லை. நாங்கள் வந்து இதை ஒரு மிஸ்யூஸ் பண்ணிடக்கூடாது. ஸோ ரெஸ்பான்சிபிலிட்டி நம்ம சைட்லேருந்து இருக்கக்கூடாது. அதுக்காக இந்த meeting. So meeting is adjourned. Guys, do your works properly. That's all. Thank you, Venkat.
Thank you.
Okay, thank you both. Uh, You can leave now. Anu, நீங்கள் இந்த டாக்குமெண்டேஷன் பார்ட்ஸை எனக்கு இப்போ கொஞ்சம் டிஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Okay Venkat. ச்சே, நான் ஒரு சாரி கூட கேட்கல அவன்கிட்ட. ரொம்ப கில்ட்டியாக ஃபீல் ஆகுது.
ஜெஸ்ஸி, ஓய் வாயாடி ஜெஸ்ஸி.
இனி தர்ற ஒவ்வொரு டாஸ்க்குமே ஆன் டைம் டெடிக்கேட்டடாக ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணணும். எனக்கு இப்போ தான் ஒரு என்னது இது வெறியாகுது.
என்னவ திரும்ப கூட மாட்டான்? அந்த மீட்டிங் போயிட்டு வந்தது வந்து சரியில்லையே ஜெஸ்ஸி.
ம் சொல்லு ஜானு.
ஏ என்னப்பா என்னாச்சு? ஏன் முகம் டல்லாக இருக்கு?
ஒன்றும் இல்லை.
ஜெஸ்ஸி, அதுன்னு சப்மிஷன் டீமுக்கு மட்டும் மீட்டிங் ஏதோ ஆயிருக்கு, என்ன ஆச்சு சொல்ல?
அது வந்து சப்மிஷன் ப்ராசஸ் திரு என்கிட்ட தான் கொடுத்தான். அதில் ஏதோ ஜஸ்டிஃபிகேஷன்ஸ் நிறைய வந்திருக்கான் கிளைண்ட்லேருந்து. அதான். ஆனால் திரு வெங்கட் கிட்ட நான் தான் பண்ணணும்னு சொல்லலை, அவனையும் பண்ணதான் சொல்லி அவனையும் திட்டு வாங்கிட்டான். It hurts me really.
ஏய் சீரியஸ்லி திரு அப்படி பண்ணாரா என்ன?
ஆமாம், அவன் என் மேலே பழி போட்டிருந்தா கூட பழி இல்லை இல்லை that's true. நான் தான் ஏதோ பண்ணிட்டேன் மிஸ் ப்ரோக்ராமிங்னு நினைக்கிறேன். ஆனால் அவன் மேலே அவன் அவ்வளோ ஒர்க் பண்ணி லாஸ்ட்டில் சப்மிஷன் ப்ராசஸ் மட்டும்தான் என்கிட்ட கொடுத்தான். அதை கூட நான் சரியாக பண்ணலை.
ஹே, நானும் மார்னிங்லேருந்து விஜயோட இந்த மற்ற ப்ராஜெக்ட் பற்றி நான் பேசிகிட்டு இருந்தேன்னா நான் உனக்கு கவனிக்கலப்பா. Really sorry. நீ மீட்டிங் போயிட்டு வந்து எங்கேயே தான் இருந்தேன்.
அதெல்லாம் பிரச்சனை இல்லை ஜானு. இப்போ எனக்கு இந்த ஒர்க்கை கம்ப்ளீட் பண்ணியே ஆகணும். எனக்கு ஒரு மோட்டிவாக இருக்குது. இதோடய நான் செய்து முடிச்சுட்டு தான் நான் இங்கேருந்து கிளம்புவேன்.
ஏ, டைம் ஆயிடுச்சு, போகணும்ல. அம்மா வீட்டு தனியாக இருக்காங்க, உடம்பு வேறு சரியில்லைல்ல.
ஏ ஆமாம், நீ கிளம்பு, நான் பார்த்துக்கிறேன். நான் முடிச்சுட்டு தான் வருவேன்.
தனியாவா? வேணாம் வேணாம், நான் நிற்கிறேன். நீ முடி, ஒன்றா போகலாம்.
இருக்கு, நீ வேறு ரூட், நான் வேறு ரூட். இந்த ஆஃபீஸ்லேருந்து வாசலுக்கு ஒன்றா போகணுமா? போப்பா, நான் பார்த்துக்கிறேன்.
ஓகே, ஷோர்ல. ம், ரீச் ஆகிட்டு கால் பண்ணனா?
ம் okay, bye, take care.
Bye, see you.
அப்பா, செம்ம டயர்டாக இருக்கேன். டைம் என்ன? என்னது நைன் ஓ கிளாக்கா? ஐயோ, இந்த ஜானு வேறு பத்து மிஸ் கால் போட்டிருக்கா. இது யாரு? பாட்டி. ஐயோ, யாருக்குமே நான் இன்ஃபார்ம் பண்ணவே இல்லையா? இவ்வளோ சின்சியராக வாடி இருக்கிறது. சீக்கிரமாக கிளம்பிடலாம். கிளம்பிட்டோம், எப்படி போகிறது? கேப் புக் பண்ணிடுவோமா? ஐயோ, ஒரு பக்கம் பயமாக இருக்கு. திரு.
ஜெஸ்ஸி, என்னது பெண்டிங் ஒர்க்ஸ் எல்லாம் எனக்கு இப்போ மேலே வந்துச்சுன்னு இவ்வளோ நேரம் வாக் பண்ணியா?
ஆமாம், நான் பெண்டிங் ஒர்க்ஸ் எல்லாம் முடிச்சிட்டேன். ஆக்சுவலி மார்னிங் அந்த மீட்டிங்கில் நடந்தது ஏன் தப்பு தான். I'm really sorry.
ஏய், அதெல்லாம் அதெல்லாம் யூஷுவல் தான். இதுக்கு நீ நீ ஏன் இவ்வளோ டல்லாக இருக்க? எனக்கு ஒரு மாதிரி இருக்கு நீ இப்படி டல்லாக பேசுறது. உன் ஃபேஸ் நான் இப்படி பார்த்ததே இல்லை.
இல்லை, சீரியஸ்லி நான் அவ்வளோ கில்ட்டாக ஃபீல் பண்ணேன். என்னோடய ஃபால்ட்டை நீ ஏற்றுக்கிட்டல. It's it hurts me.
அதுக்காக உட்காந்து இவ்வளோ நேரம் ஒர்க் பண்ணியா?
ஆமாம், மார்னிங் மீட்டிங் முடிச்சதுக்கப்புறம் எனக்கு ஒரு என்னது வெறி வந்துச்சு. எல்லா ஒர்க்கும் எனக்கு கம்ப்ளீட் பண்ணிட்டு தான் நான் இங்கேருந்து போவேன்னு எல்லாமே முடிச்சிட்டேன். நீ சிரிக்கிறியா? உனக்கு சிரிக்கலாம் தெரியுமா? ஓய்,
அது நான் சிரிக்கிறதுலாம் இருக்கட்டும், நீ உன் ஃபேஸ் ரியாக்ஷனை மாத்துறியா ப்ளீஸ்? உன்னை அப்படி டல்லாக பார்க்க ஒரு மாதிரி டிஸ்டர்பிங்காக இருக்கு.
டிஸ்டர்பிங்கா? ஏன்?
நீ நார்மலாக சொல்கிற.
ம்
உம்னா ஆகு.
சொல்லு.
இல்லை, எப்போ பாரு ஒரு இடத்துல நிற்காம ஓடிட்டே இருக்குமா வாய், அது சோர்ந்து போயிருக்கா, ஒரு மாதிரி டிஸ்டர்பிங்காக இருந்துச்சு. இப்போ ஓகே.
ஐயையோ, என்ன வெக்கம்லாம் வருது ஜெசி உனக்கு. கிளம்பிடு, இவன் வேர்ட்ஸ் எல்லாம் ஏதோ டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி இருக்கு.
ஓய், இப்போ எப்படி போக போகிற?
அது நான் கேப் புக் பண்ணியிருக்கேன், அதில் போயிடுவேன்.
என்ன தேடுறது? இல்லை, எதுவும் விழுந்துருச்சா?
அட பாவி, என்னை பொண்ணை கொஞ்ச நேரம் ஃபீல் பண்ண வர்றாங்களா? Great insult.
என்ன திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்க? கேபிள் போகிறது சேஃப்டியா?
தெரியல, பார்க்கலாம்.
என்ன நீ இவ்வளோ கேர்லெஸ்ஸாக பேசுகிற? இவ்வளோ அழகான பொண்ணு நைட் நேரம்
என்ன சொன்ன? அழகான என்ன சொன்னப்பா?
சி வாய் தறி வந்துச்சு. இது சரி, நான் வேணா ட்ராப் பண்ணுறேன், இஷ்யூ இல்லை.
ஓகே, போகலாம்.
என்ன டக்குன்னு கேட்டேன். சரி வா.
மெயின் ஸ்ட்ரீட்டால் போகலாம்ல?
ஆ ஆமாம், மெயின் ஸ்ட்ரீட்டால் போய் செகண்ட் கிராஸ் ஸ்ட்ரீட்.
நீ கேரளா தானே ஒரிஜின், இங்கே ரெண்டுக்கா இருக்கீங்க?
எல்லாரும் இங்கே இல்லை. என்னோடய ஸ்டடீஸ் வரை இங்கே தான் இருந்தாங்க. அப்புறம் ஊர்லேயே இருக்கணும்னு இப்போ நான் ஒர்க் பண்ணுறேன் தானே, அங்கே போயிட்டாங்க. நான் இப்போது ரெண்ட்டுக்கு வீடு எடுத்து தான் தங்கியிருக்கேன்.
நீங்கள் தனியாக தான் இருக்கியா? ஏன் சரணியோட ஸ்டே பண்ணிக்கலாம் தானே?
இல்லை, யாருக்கும் எவ்வளோ நாளைக்கு பாரமாக இருக்கிறது, நான் தனியாகவே இருந்துப்பேன். எனக்கு பழகிடுச்சு.
ஓ, அதுவும் சரிதான். தனியாக இருந்தால் நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்த்துட்டு இருந்துடலாம்.
ம்.
என்ன எனக்கு நான் தான் பேசிட்டே வரேன், நீ சத்தமே போடாமல் வர, வள வளர்த்துட்டே இருப்பியே.
இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, டயர்டாக இருக்குது அவ்வளோதான்.
ஏதாவது சாப்பிட்றியா? டீ இல்லைன்னா டின்னருக்கு எங்கேயாவது ஸ்டாப் பண்ணிட்டா?
இல்லை இல்லை, என்னை வீட்டில் கொண்டு போய் விட்டுறியா ப்ளீஸ்?
பயப்படுறியா ஜெஸ்ஸி?
ஐயோ இல்லை இல்லை, அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
எனக்கு புரியுது ஜெஸ்ஸி, இந்த அன்டைமில் உன் பையனோட தனியாக காரில் போகிறது உனக்கு அவ்வளோ பயமாக இருக்குன்னு தெரியுது. அவ்வளோவா நான் உனக்கு பழக்கமும் இல்லை. Office colleague just one month தான் ஆகுது. பயப்படுறதுனால எந்த தப்பும் இல்லை.
என்ன மனசில் படுறதெல்லாம் அப்படியே சொல்கிறான்.
நானே என்னை பற்றி சொல்லக்கூடாது, பட் சொல்ல வேண்டிய சுச்சுவேஷன். எனக்கு பொண்ணுங்கனாலே பிடிக்காது. ஐ மீன் பிடிக்காது மீன் எந்த ஒரு விருப்பம் வெறுப்பும் இல்லை. I feel I'm like a robot. எல்லாருமே சொல்லுவாங்க காலேஜ் டேஸில் இருந்தெல்லாம். அதுக்கு என் ஃபேமிலி சுச்சுவேஷன் தான் காரணம். எங்கள் அப்பா சின்ன வயசுலேயே, எனக்கு அஞ்சு வயசு, என் தம்பிக்கு ஒரு வயசு இருக்கும்போதே கடன் பிரச்சனைனால எங்களை விட்டுட்டு போயிட்டார். ஸோ அம்மா தான் எங்களை வளர்த்தாங்க. அப்போ என் குடும்பத்துக்காக நான் ஏதாவது செய்யணும், நான் சாதிக்கணும் அப்படின்னு சொல்லி படிப்பேன். வெறித்தனமாக படித்தேன், வெறித்தனமாக வேலை பார்த்தேன். அப்படியே இருந்ததாலேயோ என்னமோ எனக்கு அந்த சைடெல்லாம் கொஞ்சம் கூட இன்ட்ரெஸ்ட் இல்லை.
இந்த காரில் எங்கள் அம்மாவுக்கு அப்புறம் வந்த ஃபர்ஸ்ட் பொண்ணு நீ தான்.
Thiru, I'm really sorry. நான் உன்னை கஷ்டப்படுத்திட்டேன்னு நினைக்கிறேன். நான் பயந்தான். இது காமனாக எல்லா பொண்ணுங்களுக்கும் இருக்கிறது தான் நீயே சொன்னேன்ல.
I know, I can understand. அதனால தான் சொன்னேன் விளக்கமாக. என்னை நம்பலாம்.
ஆ
என்னை நம்புறியா?
நம்புகிறேன்.
ஆக்சுவலாக நான் எந்த பொண்ணுங்கிட்ட இவ்வளோ பேசுனது கூட இல்லை. நான் சிரிக்கவே மாட்டேன்.
அதான் தெரியுமே, சிடுமூஞ்சி.
என்னை காலேஜில் நிறைய பொண்ணுங்க இப்படி தான் கூப்பிடுவாங்க. எல்லாரும் நல்லா என்கிட்ட வாங்கி கட்டிடுவாங்க. ஆனால் நீ என்ன அப்படி கூப்பிடும்போது என்னால் ஒன்றும் இல்லை.
உன்னால் என்னை திட்ட முடியல தானே? ஸ்பெஷல்.
என்னையே பிறந்தவள் யாரவளோ, உயிரிலே நுழைந்தவள் யாரவளோ. நான் சொல்ல வந்து ஆனால் கூச்சம் கொண்டு எழுதா ஓருவமை நீ. வர்ணம் சேர்க்கும் போது வர்மன் போதை கொள்ள முடியா ஓவியமும் நீ.
ஏ திரு, ஓய்,
என்னையே கரைச்சிட்டு இவ கண்ணு. சபா கொல்றாளே.
இன்னைக்கு தான் இவன் இவ்வளோ பேசி சிரிச்சு பார்க்குறேன். இதோ நல்லா தான் இருக்கு.
ஜெஸ்ஸி, செகண்ட் கிராஸ் ஸ்ட்ரீட் வந்துருச்சு.
இதுலேயே ஸ்டாப் பண்ணு, நான் இதில் இறங்கிக்கிறேன்.
ஓகே.
நான் போயிட்டு வரேன்.
எது வீடு?
இதோ பின்னாடி இருக்கிறதா, அது வந்து ஒரு போர்டிங் ஹவுஸ் மாதிரி தான். நிறைய ரூம்ஸ் ரெண்டாக கொடுத்துருக்காங்க. கேர்ள்ஸ் தான் இருக்காங்க.
ஓ நைஸ்.
போயிட்டு வரேன்.
ஜெஸ்ஸி.
ம்
ம் bye, good night.
thank you, bye.